நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சிங்கை முத்து ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கார்த்திகை மாசத்துல இருக்கிறோம். மழைக்காலம்னு சொன்னாலும் கார்த்திகை கார்கோடைன்னு ஒரு பழமொழி உண்டு. மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும்னு இளங்கோவடிகளால் பாடப்பட்ட மழை நீர் இவ்வுலகம் இனிதே இயங்க இன்றியமையாதது. பொதுவாகவே பருவமழை சரியா பெய்ய மாட்டேங்குது. இவ்வருடம் ஓரளவுக்கு மழை கிடைச்சிருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் மழை பெய்யும். அப்படி பெய்யும் போது சேமிக்கணும். அப்பதான் நிலத்தடி நீர்மட்டம் உயரும். அடுத்த பருவத்தில் குறிப்பாக கோடை காலத்தில் ஏற்படும் தண்ணீர் பஞ்சத்தை தவிர்க்க முடியும். வீடு கட்டுறோம், வீட்டை சுற்றி சிமெண்ட் தளங்களை போட்டுடுறாங்க. வீதிகள்லையும் அதே போலத்தான். அப்போ மழை நீர் எப்படி நம்ம பகுதி மண்ணுக்குள்ளே இறங்கும்? வடிகால் வாய்க்கால் வழியாக கடலுக்கு போயிடுது. இதை தவிர்க்க ஒவ்வொரு வீட்டின் மொட்டை மாடியில் விழும் மழை நீர் குழாய் வழியாக தரைப்பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கங்கே சேமிக்கப்படணும். அதற்கான அமைப்புலாம் இப்போ வந்துருச்சு. அதுக்கு கொஞ்சம் செலவு செய்து கிடைக்கின்ற மழை நீரை சேமிக்க முன்வரணும். சிங்கை முத்து ஐயா, நீங்க உங்க வீட்லேயும் சரி, சிந்தாமணி கூட்டுறவு சிறப்பங்காடி வளாகத்திலையும் சரி, மழைநீர் சேமிப்பு தொட்டிலாம் கட்டி வச்சிருக்கீங்க. இதை முன்னுதாரணமாக கொண்டு எல்லா கட்டிடங்கள்லையும், அது அரசாங்க கட்டிடமாயிருந்தாலும் சரி, தனியார் நிறுவனங்களின் கட்டிடமாயிருந்தாலும் சரி, மழைநீர் சேமிப்பு அவசியம். எல்லாரும் அமைக்கணும். மழைநீரை சேமிப்போம், தண்ணீர் பஞ்சம் தவிர்ப்போம். அடுத்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு, நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும், நமது வாரிசுகளுக்கு நிறைய சேர்த்து வைக்கணும். அதாவது காசு, பணம், துட்டு, சொத்து இதைத்தான் சேமிக்கணும்னு நினைக்கிறோம். குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணியையோ, சுவாசத்துக்கு தூய்மையான காத்தையோ, வாழ்வதற்கு ஏற்ற நற்சூழலையோ கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த சொத்து சேர்க்கறதுக்காகவும் அதை பத்திரமா பாதுகாக்கிறதுக்காகவும் நிறைய சிரமப்படுறாங்க, கவலை அடைகிறாங்க. இதில் அவர்களது வாழ்க்கையின் பாதி காலம் போயிடுது. சுவரை வித்து சித்திரம்பாங்க, அதுபோல உலகில் கவலையில்லாத மனிதர்கள் இருக்க முடியாது. கவலை இல்லாத வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. ஏற்றத்தாழ்வு நிறைந்ததுதான் வாழ்க்கை. சுகமும் துக்கமும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சுழற்சி முறையில் இருந்துகிட்டே தான் இருக்கும். மகிழ்ச்சியை தான் சேமிக்கணும். மழை நீரை போல மகிழ்ச்சியை மனதில் நினைவா சேமிக்க தொடங்கினா நோய் நொடி இல்லா வாழ்வு எனும் பெரும் சொத்து நமக்கு கிடைக்கும். சிங்கை முத்து ஐயா, நீங்க அப்படித்தான் என்றும் இளமையா சிரித்த முகத்தோடு, கவலை உள்ளுக்கு இருந்தாலும் வெளியே காட்டிக்காம மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. கவலைப்பட்டு என்னாக போகுது? நமது உடலுக்கு உபாதைகள் தான் வந்து சேரும். முடி உதிர்தல், முடி நரைத்து போகுதல், முகம் பொலிவிழப்பு, கண் கருவளையம், சிறுவயதில் முதுமை தோற்றம், மன அழுத்தம், இரத்த அழுத்தம், இதயம் தொடர்பான நோய்கள், தூக்கமின்மை, நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறு, உற்சாகமின்மை போன்ற பாதிப்புகள் கவலை கொள்வதால் உண்டாகும். இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சிருப்போம். நல்லது செய்தால் நல்லது நம்மளை நாடி வரும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.